ராமநாதபுரத்தில் சட்டப்பேரவை தொகுதிக்கான ஓரணியில் உறுப்பினர் சேர்க்கை பயிற்சி முகாம் தனியார் மகாலில் தொடங்கியது. இம்முகாமை மாவட்ட கழக செயலாளர் காதர் பாஷா முத்துராமலிங்கம் எம்எல்ஏ தலைமை வகித்தார். முகாமை தொகுதி பார்வையாளர் சுதர்சன் தொடங்கி வைத்தார். இதில் தலைமை செயற்குழு உறுப்பினர் அகமது தம்பி, தகவல் தொழில்நுட்ப அணி மண்டல பொறுப்பாளர் விஜய் கதிரவன், மாவட்ட அமைப்பாளர் பகவத்சிங், ஒன்றிய செயலாளர்கள் முத்துக்குமார், உதயகுமார், பிரவீன், நாகேஸ்வரம், நிலோபர்கான், நகர செயலாளர்கள் R K Karmegam, K E Nasarkhan, Basheer Mohammed, மாநில நிர்வாகி ரவிச்சந்திர ராமவன்னி, துணை சேர்மன் பிரவீன் தங்கம், ஹமீது சுல்தான் மற்றும் தகவல் தொழில்நுட்ப அணி நிர்வாகிகள் மற்றும் பாக முகவர்கள் உள்ளிட்ட முன்னூற்றுக்கும் மேற்பட்டவர்கள் கலந்து கொண்டனர். பொதுமக்களை சந்தித்து தமிழக அரசின் திட்டங்களால் பயனடைந்தவர்களை உறுப்பினர்களாக கைபேசி மூலம் இணைக்க வேண்டும் என அறிவுறுத்தப்பட்டது. இக்கூட்டத்தில் ராமநாதபுரம் மாவட்டத்தில் உள்ள நான்கு சட்டமன்ற தொகுதிகளிலும் ஐம்பது சதவீத புதிய சேர்க்கையை மேற்கொள்ள வேண்டும் என மாவட்ட கழக செயலாளர் எம்எல்ஏ காதர் பாஷா முத்துராமலிங்கம் கேட்டுக்கொண்டார்.
சேர்ந்து உழைத்ததால் தான் இதோட தொடர் வெற்றியை பெற்றிருக்கிறோம். எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. மற்ற மாவட்டங்களை ஒப்பிடுகையில் ராமநாதபுரம் மாவட்டம் நான்கு தொகுதியில் தலைமை கழகம் கொடுத்திருக்கக்கூடிய அந்த டார்கெட்டை நம்ம கண்டிப்பாக நிறைவேற்றுவோம். அதில் கூட ஒரு படியாக ராமநாதபுரம் சட்டமன்ற தொகுதி ஐம்பது சதவீதம் செல்வோம் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அதுக்கு உங்களுடைய களப்பணியும் மேடையில் இருக்கக்கூடிய நம்ம நிர்வாகிகளும் உற்ற துணையாக இருப்பார்கள். நீங்கள் இப்பொழுதும் தயாராக வேண்டும். இது ஒரு மினி தேர்தல் பரப்புரை. நீங்கள் ஒரு ஒரு டேபிள் மாதிரி போட்டு அட்டவணை போட்டுருவோம். ஒவ்வொரு பகுதிக்கு மாவட்ட செயலாளர் நான் ஒரு பக்கம் வருவேன், நகரங்கள் நிர்வாகிகள் ஒரு பக்கம் வருவாங்க, நகர செயலாளர் வருவாங்க. அப்படி பிரிஞ்சு எல்லாரும் ஒரு டேபிள் அட்டவணை மாதிரி நம்ம பண்ணாதான் அதை ஜெயிக்க முடியும். அதுக்கு ஷார்ட்டாக ஒரு இது மட்டும் சொல்லி.